ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த வராகி அம்மா மீது நம்பிக்கையோடு தானே நான் சொல்வதை கேட்க வந்திருக்கிறாய். கண்டிப்பா உன் நம்பிக்கையின் காரணமாகவே உன் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை நான் நடத்தி தரப்போறேன். ரொம்ப நாளா எப்போ நடக்கும் எப்போ நடக்கும் நீ காத்திருந்து எதிர்பார்த்து கேட்ட அந்த சுபமங்களகரமான நல்ல காரியத்தை நடத்தி கொடுப்பதற்காகவே இந்த வராகி அம்மா உன்னை தேடி வந்திருக்கேன். எப்போதும் மன தைரியத்தோடும் மன மகிழ்ச்சியோடும் வாழ்க்கையை நம்பிக்கையோடும் வாழ தயாராகு. உடல் பலவீனத்தையோ மன பலவீனத்தையோ உண்டாக்கும் எந்த விஷயத்தையும் நீ செய்ய வேண்டாம் என் செல்லமே. நீ இழந்ததையெல்லாம் யோசிக்காம இனி என்ன செய்யணும் எதை அடையணும்னு மட்டும் யோசி. உன் வாழ்க்கையில நீ இழந்தது எல்லாவற்றையும் தாண்டி மிக சிறந்ததை பெறப்போகிறாய். உனக்கு என்ன தேவையோ அது எல்லாத்தையும் அள்ளி கொடுப்பதற்காக இந்த வராகி அம்மா காத்துக்கிட்டு இருக்கேன். எல்லாரும் எப்போதும் நல்லவங்க நினைச்சினா அது உன்னுடைய தப்பு தான். ஏன்னா இந்த உலகத்தில் எந்த மனிதரும் எப்போதுமே நல்லவர்களாக இருக்க மாட்டாங்கன்ற உண்மையை புரிஞ்சுக்கோ. எதிலும் அளவோட இருந்தீனா நீ அசிங்கப்பட தேவை இருக்காது. உன் ஆணவமும் எண்ணங்களும் உன் நல்ல எண்ணங்களும் நல்ல செயல்களும் இந்த ஆணவத்தை அழிக்கும் விஷயமாக இருக்குன்றதை புரிஞ்சுக்கோ. ஒரு மனுஷன் தூங்கும்போது அவனுக்குள்ள ஆணவமோ கோபமோ அகங்காரமோ கெட்ட எண்ணங்களோ ஆசைகளோ எதுவுமே இருக்காது. அதே போல நீ முழிச்சிருக்கும் போதும் கூட இந்த எந்த எண்ணமும் ஆசையும் ஆணவமும் அகங்காரமும் உன்கிட்ட இல்லாம இருக்கும்படி நீதான் செஞ்சுக்கணுமே செல்லமே. நீ எவ்வளவு வலிமை உள்ள ஆள் என்பதை விட எந்த அளவுக்கு வைராகியத்தோடு கூடிய ஆள் என்பதுதான் முக்கியம். வைராகியத்தோடு இருக்கிற மனுஷன்தான் வாழ்க்கையில எதையும் ஜெயிக்க முடியும், சாதிக்க முடியும். நீயும் வாழ்க்கையில ஜெயிச்சே காட்டுவேன்ற வைராகியத்தோடு இரு. உன் வாழ்க்கையில நடக்கிற அனைத்தையும் இந்த வராகி அம்மா நான் தான் நடத்தி கொடுக்கிறேன். உன் வாழ்க்கையில இனி அதிசயங்களையும் அற்புதங்களையும் நடத்தி கொடுத்து உனக்கான நல்ல அனுபவங்களை கொடுக்க போறேன். உன்னை சுத்தி எப்போதும் மூன்று வகையான மனிதர்கள் மட்டும்தான் இருக்காங்க. ஒரு சிலர் காரணத்துக்காக ஏதாவது ஒரு நோக்கத்தோட பழகுறாங்க. இன்னும் ஒரு சிலர் காலத்துக்கேற்ப உன்கிட்ட காசு வந்தா கூட வந்துக்கிட்டு, காசு இல்லாட்டி இன்னொருத்தரை தேடி போய்கிட்டு காலத்துக்கேற்றார் போல மாறிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா ஒரு சிலர் மட்டும்தான் காலம் முழுவதும் நீ எப்படி இருந்தாலும் நல்லா இருந்தாலும் கஷ்டப்பட்டாலும் உன் கூடவே இருந்து உனக்கு கை கொடுக்கும் உறவுகளா, அன்பானவங்களா, அனுசரணையானவங்களா இருப்பாங்க. இந்த மூன்றாவது வகையான மனிதர்களாகிய நல்லவர்களை எப்போதும் உன் கூட வச்சுக்கோ. எப்போதும் தான தர்மம் செய்வதை அடுத்தவர்களுக்கு தெரியும் விதமாக நீ பெருமைக்காக செய்யக்கூடாது. மறைவாகவும் மௌனமாகவும் யாருக்கும் தெரியாத வகையில் செய்கிற தானம் தர்மம் தான் உண்மையான தர்மமாக ஏற்றுக்கொள்ளப்படும் என் செல்லமே.
நீ எப்பவுமே நல்லவங்க கெட்டவங்கன்னு பாகுபாடு பார்க்காம எல்லார்கிட்டையும் பழகு. எப்படி இருக்கணுன்றதை நல்லவங்க கிட்ட கற்றுக்கோ, எப்படி இருக்கக்கூடாதுன்றத கெட்டவர்களிடமிருந்து கற்றுக்கொள். இந்த வராகி அம்மா உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் என இப்போதே உனக்கு சத்தியம் செய்கிறேன். உன் வாழ்க்கைய உனக்கு பிடிச்சது போல வாழணும்னு நீ ஆசைப்படுற, ஆனால் அது முடியாம வாழ்க்கை அதன் போக்கில் உன்னை அங்கும் இங்கும் அலைக்கழிக்கிறதுன்றது எனக்கு நல்லா தெரியும். அது அனைத்தையும் சரி செய்யவும் உனக்கு சந்தோஷத்தை தரவும் நான் இருக்கும்போது நீ கவலைப்படாத. நீ மன நிம்மதியோட மகிழ்ச்சியோட வாழணும்னா நான் சொல்லக்கூடிய இந்த இப்படிப்பட்ட மனிதர்களை எல்லாம் உன் வாழ்க்கையிலேருந்து கொஞ்சம் தள்ளி வை. அதாவது அடுத்தவனை சுரண்டி அடுத்தவனை ஏமாற்றி வாழணும்னு நினைக்கிறவங்க உன் வாழ்க்கையில இருக்கக்கூடாது. அதே போல கொஞ்சம் நீ முன்னேறினாலும் அதை பார்த்து பொறாமைப்படக்கூடிய மனிதர்களும் உன் வாழ்க்கையில இருக்க வேண்டாம். உன் மேல வெறுப்பும் எரிச்சலும் உன்னை பிடிக்காத மனிதர்களும் உன் வாழ்க்கையில இருக்கவே கூடாது. எது கிடைச்சாலும் திருப்தி இராம எல்லாத்தையும் குறை சொல்லும் மனிதர்கள் உன் வாழ்க்கையில இருந்தாங்கன்னா அவங்க உன் மனசுலையும் அந்த நஞ்சை விதையாக போட்டுடுவாங்க. எதுக்கெடுத்தாலும் சிடுசிடுன்னு கோவப்படுறவங்களும் எதுக்கெடுத்தாலும் திட்டுறவங்களும் எல்லாத்தையும் சந்தேகப்படுபவர்களும் கூட உன் வாழ்க்கையில இருக்க வேண்டாம் என் செல்லமே. இவர்களையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு நல்ல எண்ணத்தோட மன நிறைவோட அன்போட பாசத்தோட பொறுமையோட நல்ல எண்ணத்தோட நல்ல பிள்ளையாக நீரு. எது உனக்கானதோ அது நிச்சயமாக உன்னை நோக்கி வந்து சேரும். உனக்கானது உனக்கு கிடைப்பதை இங்கு யாராலும் தடுக்க முடியாது என் தங்கமே. நீ எப்போதும் உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியா வாழ தயாராகு. இந்த வராகி அம்மா உன் வாழ்க்கையில நடக்கிற அனைத்தையும் சரி செஞ்சு உனக்கான தனிமையை போக்கி கஷ்டத்தை நீக்கி உனக்கான நல்ல விசேஷங்களை நடத்தி கொடுக்க தான் போறேன். இலகிய மனசோட இருக்கக்கூடிய நீ எல்லாருக்கும் உதவினாலும் எல்லாரும் உன்னை ஏமாத்துறாங்களேன்னு சொல்லி கவலைப்படாத. வீண் செலவு செய்யாம பார்த்து பார்த்து சிக்கனமா என்னதான் நீ செலவு செஞ்சாலும் பொருளாதார முன்னேற்றம் இல்லாம கடைசி வரைக்கும் இப்படியே கஷ்டப்பட்டுக்கிட்டும் இருந்துட மாட்டேன். கூடிய சீக்கிரம் உனக்காக பேரு புகழ் பெருமை பணம் செல்வம்னு எல்லாத்தையும் அள்ளி கொடுத்து உன் வாழ்க்கையை நல்லபடியா மாற்றி காட்டுறேன். மனித வாழ்க்கைங்கிறது மிகவும் குறுகிய காலம் மட்டும்தான். அதனால உன் வாழ்க்கையை வீணாக்காம தேவையற்ற கோபத்தை தூக்கி எறிஞ்சிட்டு மோசமான பயத்தை தைரியமாக எதிர்கொள்ள கத்துக்கோ. எப்போதும் நல்ல இனிமையான நினைவுகள் மட்டுமே உனக்குள்ளே இருக்கட்டும். தேவையற்ற எண்ணங்களையும் தீய நினைவுகளையும் தூக்கி போட்டுடு. இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்களை நடத்தி தர்றேன். மனிதனுக்கு ஒழுக்கத்தை இழந்து விட்டால் அவனுக்கு மதிப்பு இல்லாம போயிடும். அதே போலதான் ஒரு மனிதன் வாழ்க்கையில சோதனைகள் இல்லாட்டி அவனுக்கு பொறுப்பு இல்லாமல் போய்விடும் என் செல்லமே.
நான் உனக்கு சோதனைகளை கொடுக்கறதே உன் வாழ்க்கையை பற்றின புரிதலையும் பொறுப்புணர்வையும் உண்டாக்குவதற்காக தான். பழைய வாழ்க்கை நீ சந்தோஷமா சின்ன வயசுல எந்த கவலையும் இல்லாமல் உங்கள் அப்பா அம்மாவோட வாழ்ந்த வாழ்க்கை உனக்கு திரும்ப கிடைக்காது. இனி வரப்போகிற புது வாழ்க்கையும் எப்படி இருக்கும்னு உனக்கு தெரியாது. அதனால இப்போதைக்கு இருக்கிற வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போய்கிட்டே இரு. எது கிடைக்குதோ அது கிடைக்கும் போதே நல்லா பயன்படுத்திக்கோ. வாழ்க்கையில் உனக்கான விஷயங்கள் இருக்கும் போதே அதை அனுபவிச்சுக்கோ. எல்லா விஷயங்களையும் நினச்சவனே செஞ்சு முடிச்சிடணும் என் செல்லமே. எப்போதும் சில உணர்வுகள் உன் மனசில் அலை பாஞ்சுக்கிட்டும் உன்னை ஆட்டி படைக்கவும் தயாராக உன்னை சுற்றி சுற்றி வரும். தேவையற்ற உணர்வுகளுக்குள் கட்டுப்பட்டு உன்னை நீ இழந்துடக்கூடாது. மனித பிறவி ஒரே முறைதான், மனித வாழ்க்கையும் ஒரே முறைதான். அந்த வாழ்க்கையில இந்த மனித பிறவியில நல்ல பழக்கத்தை செஞ்சு நல்ல எண்ணங்களோட நல்ல பிள்ளையா வாழ தயாராகு. சில பிரச்சனைகளை நீ நேராக எதிர்கொள்ள வேண்டும் என்ற அவசியம் இல்லை. தேவையற்ற பிரச்சனைகளை விட்டு நீ ஒதுங்கி நின்னாலே அந்த பிரச்சனைகளும் தானாக உன்னை விட்டு ஒதுங்கி போயிடும் என் செல்லமே. எப்போதும் கடன்கிற பிரச்சனைக்குள்ள நீ தலையை கொடுத்துடாத. ஏன்னா கடன்கிறது ஒரு எலிப்பொறி போலதான். அந்த எலிப்பொறிக்குள்ள நுழையிறது சுலபம், ஆனால் அந்த கடனிலிருந்து மீண்டும் மீண்டும் வெளியே வருவது கடினம் என் செல்லமே. எப்போதும் உன் குடும்பத்தில் நான் சொல்றது போல நீ இருந்தினாலே எந்த பிரச்சனையும் வராது. இப்போது உனக்கு வெளியில வேலையில அது இதுன்னு 1000 பிரச்சனை இருக்கலாம், கஷ்டம் இருக்கலாம். ஆனால் குடும்பம் அமைதியாக இருந்ததுன்னா, குடும்பம் மகிழ்ச்சியாக இருந்ததுன்னா வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். உன் இல்லறம் இனிக்கவும் உன் வாழ்க்கை நல்லா இருக்கவும் நான் சொல்கிறத கேளு. குடும்பத்தில் ஒரே சமயத்தில் கணவன் மனைவி 2 பேரும் கோவப்படக்கூடாது. ஒரு விஷயத்தை பேசும்போது வாக்குவாதம் வருதுன்னா கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்து அடுத்தவங்களை பேச விட்டுட்டு அவங்க ஜெயிச்சா ஜெயிச்சுட்டு போட்டுன்னு அப்புறமா மகிழ்ச்சி அடை. கொஞ்ச நேரம் பொறுத்து எல்லாமே சரியானதுக்கப்புறம் உன்னுடைய தரப்பு நியாயத்தை நீ எடுத்து சொல்லலாம். ஏன்னா விட்டு கொடுப்பவர்கள் ஒருபோதும் கெட்டு போக மாட்டாங்க. நீ யாரையாவது குறையே சொல்லணும், உன்னுடைய மனக்கவலைகளை எடுத்து சொல்லணும், உன்னுடைய கணவரோ மனைவியோ செய்த தவறையே எடுத்து சொல்லணும். விமர்சனமே செய்வதாக இருந்தாலும் அதை அன்போடும் பொறுமையோடும் பக்குவத்தோடும் எடுத்து சொல்லு. கடந்த காலத்தில் நடந்த தவறுகளை மறுபடியும் மறுபடியும் குத்தி காட்டி பேச வேண்டாம். உலகத்துக்காக போலியாக பொய்யாக சிரித்து சந்தோஷமாக வாழ்வதை காட்டிலும் உனக்காக உண்மையாக வாழ்ந்துவிடு என் செல்லமே. குடும்பம்னா சண்டை சச்சரவு விவாதம் எல்லாமே தவிர்க்க முடியாததுதான். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு அதை தள்ளி போடு. தேவையற்ற சண்டையோ சச்சரவோ வாக்குவாதமோ விதண்டாவாதமோ உங்களுக்குள்ள வேண்டாம். ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது ஒரு அன்பான வார்த்தையோ அல்லது வாழ்த்தையோ உன் துணையுடன் நீ உபயோகிக்கும் போது அதுவே உங்கள் மனசுல நல்ல மாற்றத்தையும் வாழ்க்கையில சந்தோஷத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும். நீ செய்த தவறை உணரும் போது அதை ஒத்துக்கொள்ளவும் அதற்காக மன்னிப்பு கேட்கவும் தயங்காதே.
மற்றவங்க உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மற்ற மனிதர்கள் உன்னை பற்றி என்ன சொன்னாலும் அதுக்காக நீ யோசிக்கவோ கவலைப்படவோ வேண்டாம். நீ எப்போதும் அமைதியான மனநிலையில் இருக்க கற்றுக்கோ. இந்த உலகத்தில் உனக்காக யாரும் இல்லைன்னு நினச்சி கவலைப்படாமல் இந்த வாழ்க்கையே உனக்காக இருக்குன்னு நினச்சி சந்தோஷப்படு. உன்னை நம்பி எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்களுக்காக நீ என்னெல்லாம் செய்யணும்னு யோசிச்சாலே உன் வாழ்க்கை உனக்கு சந்தோஷமாக திருப்தி உள்ளதாக மாறிவிடும் என் செல்லமே. மீளவே முடியாது, சரியே ஆகாது நினச்ச பிரச்சனைகள் எல்லாமே சுலபமாய் உனக்கு சரியாகும்படி இந்த வராகி அம்மா நான் செய்கிறேன். நீ எப்போதும் புன்னகையை மட்டுமே உன் முகத்தில் வச்சுக்கோ. கவலையும் கோபமும் பயமும் உன் முகத்துக்கு வேண்டாம் என் செல்லமே. நீ மனசு வச்சினா இந்த உலகத்தில் எல்லாமே உனக்கு சாத்தியம்தான். நீ ஆசைப்படுற விஷயங்களையெல்லாம் இந்த வராகி அம்மா உனக்கு அழகாக நடத்தி கொடுக்குறேன். அடுத்தவன் என்ன செய்கிறான்னு அதை பார்த்து அவன் பாதையில் போகாமல் உனக்கென ஒரு பாதையை உருவாக்கு. உன் வாழ்க்கையில் நீ செய்கிற எல்லா செயல்களிலும் உனக்கு வெற்றி உண்டாகும்படியும் நல்லது நடக்கும்படியும் இந்த வராகி அம்மா நான் பார்த்துக்கிறேன். இந்த உலகத்தில் நீ எதை அடைய ஆசைப்பட்டாலும் அதை கண்டிப்பாக நான் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பேன். நீ என்னிடமிருந்து ஆசீர்வாதம் பெற்று உன் வாழ்க்கையில் நல்லது நடப்பதை தடுக்க இங்கே எந்த சக்தியாலும் யாராலும் முடியாது என் செல்லமே. உன் வாழ்க்கையில் தூங்காத இரவுகள் இருக்கலாம், ஆனால் விடியாத இரவு ஒருபோதும் கிடையாது. அதே போல முடியாத செயலென்றும் முயற்சி என்றும் உன் வாழ்க்கையில இல்லை என் செல்லமே. நீ எதை முயற்சி செஞ்சு என்ன செஞ்சாலும் கண்டிப்பாக உனக்கு வெற்றி நிச்சயம். எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராட தயாராகு. எல்லாமே உன் நன்மைக்காக தான் நடக்குதுன்றதை தீர்க்கமாக நம்பு. எந்த நிராகரிப்பையும் கண்டு மனம் உடைந்து போக வேண்டாம். சில நேரம் யாராவது உன்னை தூக்கி எறிஞ்சாலும் இந்த வராகி அம்மா உன்னை மேலே தூக்கி விடுவேன்றதை புரிஞ்சுக்கோ. நம்பிக்கை இல்லாத மனிதன் வாழ்க்கையில ஜெயிப்பது கடினம். ஆனால் நீ நம்பிக்கையோடு இருந்தீனா கண்டிப்பாக வீழ்வது கடினம். பொறுமையோடு இருந்தீனா உன் உழைப்பு ஒருபோதும் வீணாகாது. உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் இந்த வராகி அம்மாவே நிறைவேற்றி உனக்கான சந்தோஷமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை தரப்போறேன். நாளைக்கே அதற்கான அற்புதமும் உன் வாழ்வில் நடக்கும் என் செல்லமே. என்னை நீ பரிபூரணமாக நம்புனினா உணவு, உடை, ஆரோக்கியம் என எந்த குறையும் இல்லாம மனசுக்கு நிறைவான மகிழ்ச்சியான வாழ்க்கையை உன்னால் வாழ முடியும். ஓம் வராகி போற்றி.